Welcome to MangoTree Learning Hub. Empowering minds through knowledge. Learning English through Tamil. தினமும் 20 ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்வதன் மூலம் உங்களுடைய vocabulary திறனை வளர்த்துக் கொள்ளுங்கள். Day 2. Regular verbs, வினைச்சொற்கள். செயல்களை குறிக்கும் ஒவ்வொரு தமிழ் சொற்களையும் அதற்கு இணையான present, past மற்றும் past participle ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். உதவி செய். Help. Helped. Helped. உதாரணமாக, நான் அவருக்கு உதவினேன். I helped him. தகவல் அளி. Inform. Informed. Informed. உதாரணமாக, அவள் எனக்கு தகவல் தெரிவிக்கிறாள். She informs me. கண்டுபிடி. Invent. Invented. Invented. உதாரணமாக, நீங்கள் ஒரு விளக்கு கண்டுபிடித்தீர்கள். You invented a lamp. Chair. Join. Joined. Joined. உதாரணமாக, அவர் இராணுவத்தில் சேர்ந்தார். He joined in the army. குதி. Jump. Jumped. Jumped. உதாரணமாக, வடிவேல் ஆற்றில் குதித்தான். Vadivel jumped into the river. Irregular verbs, வினைச்சொற்கள். அழு. Weep. Wept. Wept. உதாரணமாக, அவள் தோல்விக்காக அழுதாள். She wept for failure. அறி தெரிந்துகொள். Know. Knew. Known. உதாரணமாக, அவருக்கு என்னைத் தெரியும். He knows me. அனுப்பு. Send. Sent. Sent. உதாரணமாக, அவன் ஒரு பரிசு அனுப்பினான். He sent a gift. உடை. Break. Broke. Broken. உதாரணமாக, அவன் கண்ணாடியை உடைக்கிறான். He breaks the glass.
உணர். Feel. Felt. Felt. உதாரணமாக, அவன் மகிழ்ச்சியாக உணர்கிறான். He feels happy. Adjectives. Tamil வார்த்தைக்கு இணையான ஆங்கில adjectives வார்த்தைகளை கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள். சாமர்த்தியமான. Clever. உதாரணமாக, அவன் பிரச்சனைகளை சாமர்த்தியமான யோசனைகளுடன் தீர்க்கின்றான். He solves problems with clever ideas. கனிவான. Kind. உதாரணமாக, அவள் மிகவும் கருணையுள்ள அல்லது கனிவான பெண். She is a very kind woman. கடுமையான. Rude. உதாரணமாக, அவன் கடுமையான உணர்வு காட்டினான். He showed rude behavior. உயரமான. Tall. உதாரணமாக, இது உயரமான மரம். This is tall tree. குறுகிய. Short. உதாரணமாக, அவள் குறுகிய நேரத்தில் வந்துவிட்டாள். She arrived in a short time. எடையுடைய. Heavy. உதாரணமாக, அவன் எடையுடைய அல்லது கனமான பையை தூக்கினான். He lifted the heavy bag. பணிவான. Humble. உதாரணமாக, அவர் ஒரு பணிவான மனிதர். He is a humble man. சூடான. Hot. உதாரணமாக, அவன் சூடான நீர் குடிக்கிறான். He drinks hot water. குளிர்ந்த. Cold. உதாரணமாக, அவள் குளிர்ந்த நீரை குடிக்கிறாள். She drinks cold water. இளமையான. Young. உதாரணமாக, அவள் இளமையான பாடகர். She is a young singer. இன்று 20 தமிழுக்கு இணையான ஆங்கில வார்த்தைகளை கற்றுக்கொண்டீர்கள். இந்த வார்த்தைகளை பயன்படுத்தி வெவ்வேறு ஆங்கில வாக்கியங்களை அமைத்து பயிற்சி செய்து கொள்ளவும். நன்றாக மீண்டும் ஒருமுறை படித்து மனதிற்குள் பதிய வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் வேறு 20 வார்த்தைகளுடன் மற்றுமொரு வீடியோவில் சந்திப்போம். நீங்கள் இன்னும் MangoTree Learning Hub YouTube channel ஐ சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.
இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிறது. கிளிக் செய்து ஜாயின் பண்ணிக் கொள்ளுங்கள். வீடியோ பிடித்து இருந்தால் லைக் செய்து உங்க கமெண்ட்ஸ்களை பதிவிடுங்க. நன்றி, வணக்கம்.